ஹலோ ஹாய் உறவுகள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் எங்கள் அம்மா பற்றி தான் பேசுகிறேன், சரிங்களா? விவசாயம் வந்து பண்ணணும்னு நினைக்கிற ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, அது ஒரு விளையாட்டு பொருளுன்னு நினைக்கிறாங்க. நினைக்கிறவங்க எப்படி வேணால் நினைக்கட்டும், தப்பு இல்லை. ஆனால் யாருமே சோறே போடலை அப்படின்னுனாலும் நம்ம தெரிஞ்ச தொழில், ஐ மீன் விவ விவசாயம் விவசாயம் பண்ணுறது எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வேணான்னு சொன்னாலும் அவங்க வந்து இல்லை நான் அதை செய்வேன் தான் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் யாருமே என்னை பார்க்கலனாலும் அதை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் அது எனக்கு வந்து ஒரு கை கொடுக்குன்ற ஒரு நம்பிக்கையில் அவங்க அதை தளர்ந்து உடஞ்சிக்கிட்டே இருந்தாலுமே அவங்க அதை நோக்கி இன்னமும் இந்த வயசுலேயும் எங்கள் அம்மா காட்டு வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் நான் வந்துட்டு இதில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். யாருமே அவங்கள வந்து பார்த்துக்கல, அவங்கள ஒழுங்காக கவனிச்சிக்கலை அப்படின்ற நினப்பு வந்து இருந்தாலும் அதெல்லாம் மீறி அவங்க இன்னும் தளராமல் மனம் உடையாமல் தொடர்ந்து கண்டினியூவாக இன்னமும் இந்த வயசுலேயும் எங்கள் அம்மா காட்டு வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நான் சொல்லி பார்த்துட்டோம், அதெல்லாம் முடியாது நான் செய்வேன் தான் அப்படின்னு. அது வந்து செய்யறேன்றது அவங்களோட ரத்தத்தில் ஊறிடுச்சா இல்லை வேணான்னு நாங்கள் சொல்கிறதுனால அவங்க கேட்க மாட்றாங்களான்னு தெரியலை. அவங்களால உட்கார முடியல. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் நிலையா இருத்து இங்கே செய் உக்காரு போகாமல் அப்படின்னு சொன்னாலும் எங்கள் அம்மா கேட்க மாட்றாங்க. நான் செய்வேன் தான், நான் பண்ணுவேன் தான், நீங்கள் பார்க்கலனா கூட போங்க, ஆனால் நான் பண்ணுறது பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆளால் எந்த அளவுக்கு பயிர் செய்ய முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரியலை. இந்த காலத்தில் இருக்கவங்க பசங்களுமே சரி பொண்ணுங்களுமே சரி, காட்டு வேலை அப்படின்னாலே வேண்டாம், அது வெயிலில் நிற்கணும், கஷ்டப்படணும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற வேலை, என்னால் செய்ய முடியாது, இஷ்டமில்லாத வேலையெல்லாம் எங்களால் செய்ய முடியாது, ஸோ அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தேவையில்லை. கஷ்டமோ நஷ்டமோ இஷ்டமோ இல்லையோ அப்படிலாம் இல்லை, நான் செய்வேன் தான் அப்படின்னுட்டு இன்னமும் அவங்க செய்கிறாங்க.
ஏஞ்சி காட்டுக்கு போனாங்க அப்படின்னா ஆடு இருக்குது, மா மாடு இருக்குது, ஆடு இல்லை மாடு இருக்குது. அவங்களுக்கு ரெண்டு மாடு இருக்குது, கன்றுக்குட்டி இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கு புல்லு அறுத்து போட்டுட்டு பொழுதன்னைக்கும் மாற்றி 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 எல்லா காட்டுக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களோட வேலை. உங்களுக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு விவசாயம் பிடிக்கும் என்னான்னு தெரியலை. அப்படி பிடிச்சவங்க வந்து அவங்களோட கருத்துக்களை எங்களோட பகிரலாம். இல்லைங்க எனக்கும் இந்த மாதிரி அம்மாக்கள் இருக்காங்க, அல்ல அப்பாக்கள் இல்லை, அம்மாக்கள் மட்டும்தான், அப்பா இல்லை, நானுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன், எனக்கும் இந்த மாதிரியெல்லாம் ஒரு தருணங்கள் என்னோடய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கனாலும் என் கூட பகிரலாம். சொல்கிறவங்க கருத்து மூலிமா சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் வந்து வாழ்க்கை வந்து நிறைய சொல்லித்தரதே நாம் கற்றுக்குரிய பாடங்கள் தாங்க. யார் என்ன சொல்லட்டும், யார் என்ன செய்யட்டும், எல்லாரும் ஒரே மாதிரி தாங்க, சரிங்களா? வாழ்க்கையில் அனுபவப்பட்டவங்க சொல்கிறது என்றைக்கும் கேட்டுக்கிடணும். அது நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் பட்டால் தானே சில பல பாடங்கள் எல்லாத்துக்கும் புரிய வருது. அதே மாதிரி தான் ஒரு வயசுக்கு மேலே பெரியவங்க சொல்கிறத கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக கேட்கணும், சரிங்களா? கேளுங்க, நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, என்றைக்கும் கெடுதல் சொல்ல மாட்டாங்க. அதுவும் மெயினாக குறிப்பாக பேரண்ட்ஸ், எல்லா பேரண்ட்டும் வந்து அவங்கவுங்க பிள்ளைங்க கெட்டு போகணுன்னு எந்த பேரண்ட்டும் நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் எந்த பேரண்ட்ஸ் வந்து எது சொன்னாலும் ஏற்றுக்கோங்க. மெயினாக வந்துட்டு விவாதம் பண்ணாதீங்க, அது தேவையில்லை, அதை தவிர்த்துக்கோங்க, சரிங்களா? எங்களுக்கு பிடிச்சது என்னமோ கிராமத்துப்புற வாழ்க்கை தான். உங்களுக்கு வந்துட்டு எப்படி, எங்கே இருக்கீங்க? கிராமப்புற வாழ்க்கை பிடிக்குமா இல்லை நகர்ப்புற வாழ்க்கை பிடிக்குமா? அம்மாக்களை பிடிச்சவங்களும் சரி, இல்லை அப்பாக்களை பிடிச்சவங்களும் சரி, யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், உங்களுடைய அனுபவங்கள் என் கூட பகிர்ந்துக்கோங்க, சரிங்களா? ஓகேங்க, நன்றி, வணக்கம்.